ஹரே கிருஷ்ணா. கீதாசாரம் பாகம் 16, கர்மயோகம் மெய்யறிவு பயன் தரும் பணிகள், அதன் தொடர்ச்சி. பொதுவாக பெரிய தொழிற்சாலைகளில் உள்ள தொழிலாளர்கள் வெறுக்கத்தக்க பல்வேறு பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு கிடப்பதை நாம் பார்க்கிறோம். இதனால் அவர்கள் ஒரு மனிதனால் அடையக்கூடிய இழிவான நிலைக்கு சென்று விடுகின்றனர். ஆயினும் விஷ்ணுவிற்கு அளிக்கப்பட்ட உணவின் மீதத்தை உண்ணும் வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்குமாயின் அவரால் ஆன்மீக உணர்வை மெதுவாக வளர்த்து ஆன்மீகத்தில் உயர்ந்தவர்களது நிலையை அடைய முடியும். அப்படி முடிந்தாலும் அவர்களால் இறைவனின் மக்கள் எனும் ஹரிஜனங்கள் நிலைக்கு உயர முடியாது. அவ்வாறாக முத்திரை குத்திக் கொள்வதால் மட்டும் நாம் அந்த உயர்ந்த நிலையை அடைய முடியாது. விஷ்ணுவின் மெய்யறிவு சேவைக்கு பதிலாக அவர்கள் வேறு எந்த எண்ணத்தாலோ உந்தப்படுவார்களாயின் அவர்களை இழிவான நிலையிலிருந்து உயர்த்த நினைக்கும் முயற்சிகள் அனைத்தும் சீர்குலைந்து சமுதாயத்தின் அமைதியும் சலனமற்ற தன்மையும் தொலைந்துவிடும். தங்களுடைய தற்காலிகமான லாபத்திற்காக நசுக்கப்பட்ட தொழிலாளர்களை ஊக்குவிக்கும் தலைவர்கள் அவர்களுக்கு என்றுமே நன்மை செய்ய முடியாது. அதுபோல்தான் அந்த தவறான எண்ணம் கொண்ட செயல்களால் அந்தந்த தலைவர்களுக்கும் நன்மை ஏற்படுவதில்லை. மாறாக அது போன்ற செயல்களால் தொழிலாளர்கள், முதலீட்டாளர்கள் இருவரும் முழுமையற்ற சண்டையில் ஈடுபடுவார்கள். இதனால் அவர்கள் சமுதாயத்தில் ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவர். இத்தகைய பிரச்சனையை கர்மயோகத்தின் ஒரு உறுதியான திட்டத்தின் வாயிலாக தீர்க்கலாம். கர்மயோகம் சரியான முறையில் மேற்கொள்ளப்பட்டால் நாம் மேம்பாடு அடைந்து அனைத்து தனித்தனியான முயற்சிகளை விட அதிகமான நன்மைகளை பெறலாம். இங்கு தனித்தனியான முயற்சிகள் என்பவை பொதுவுடைமைவாதியின் சமத்துவத்தை நோக்கிய முயற்சி, போல்ஷிவிக்ஸின் சகோதரத்துவத்தை கொண்ட ஒரு பெரிய சமுதாய முறையினை நோக்கிய முயற்சி அல்லது செல்வத்தில் முதலாளியை விஞ்சிய தொழிலாளர்களை கொண்ட சொர்க்கத்தை நோக்கிய பூலோக தொழிலாளர்களின் முயற்சி போன்றவைகள் அடங்கும். மனித சமுதாயத்தில் சகோதரத்துவம் எனும் உணர்வு ஒருவன் தன்மேல் கொள்ளுகின்ற அன்பிலே துவங்கி குடும்பத்திற்கான அன்பு வரையிலும், பின்னர் குடும்பத்திற்கான அன்பிலிருந்து சமுதாயத்திற்கான அன்பு வரையிலும், அந்த சமுதாய பற்று நாட்டுப்பற்று எனவும் மற்றும் அந்நாட்டுப்பற்று சர்வதேச சமுதாய பற்றாகவும் படிப்படியாக வளர்கிறது. இந்த படிப்படியான முறை ஒரு சீரிய தன்மையை மையமாக கொண்டு நம்முடைய அன்பை முன்னேற்றம் அடைய செய்து ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு வளர்ச்சி அடையுமாறு செய்கிறது. நம்முடைய இந்த சகோதரத்துவத்தை வளர்ப்பதற்கான தொடர் நிகழ்ச்சியின் இறுதி கட்டம் குடும்பமோ சமுதாயமோ தேசமோ சர்வதேச சமூகமோ கூட அல்ல. அது அந்த அனைத்திலும் பரவி இருக்கும் இறைவனாகிய விஷ்ணுவே என்பதை நாம் சரியாக உணர்ந்து கொள்வதில்லை. அந்த அறியாமையின் காரணம் இறைவனின் மாயையாலான உலகியல் எனும் திரையே ஆகும். இந்த திரையே பரிபூரணமாக உண்மையாகிய இறைவனை நம்மிடமிருந்து மறைக்கிறது. பொதுவாக மக்கள் தாங்கள் அடைய வேண்டிய இறுதி நிலையாகிய பரமபுருஷ பகவானாகிய விஷ்ணுவை அறிவதில்லை என்று கூறுகிறார் பிரகலாத் மகாராஜ். அதிலும் ஸ்ரீ கிருஷ்ணரே மிக உயர்ந்த வழிபாட்டுக்குரியவர். உண்மையில் கிருஷ்ணா என்ற சொல் கிருஷ் என்னும் வேர் சொல்லில் இருந்து பெறப்பட்டது. தன்பால் ஈர்க்கக்கூடியது என்பதே இதன் பொருள். எனவே இதை தவிர வேறெந்த பெயரும் அந்த பரிபூரண உண்மையாகிய இறைவனுக்கு இருக்க முடியாது. இறைவனே அனைத்தையும் தன்பால் ஈர்க்கக்கூடியவர். கற்றறிந்த முனிவர்கள் இது குறித்து பல ஆராய்ச்சிகளை செய்து முடிவாக கிருஷ்ணரே மிக உயர்ந்த இறைவன் என்று உறுதி செய்தனர். உத்தரப்பிரதேசத்தில் சீதாபூர் மாவட்டத்தில் உள்ள நிம்சார் எனப்படும் நைமிசாரண்ய வனத்தை சார்ந்த முனிவர்கள் சூத கோஸ்வாமியின் தலைமையில் ஒன்று கூடி பூரண உண்மையாகிய இறைவனின் பல்வேறு அவதாரங்களை பற்றி விரிவாக விவாதம் செய்தனர். கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான் என்றும் பிற அவதாரங்கள் எல்லாம் அவருடைய முழுமையான அங்க விரிவுகள் அல்லது அங்க விரிவுகளின் ஒரு பகுதி என்றும் முடிவுக்கு வந்தனர். கிருஷ்ணர் தான் பரமபுருஷ பகவான் என்பது பாகவத சம்பிரதாயத்தின் கூற்றாகும். இது அகிலத்தின் படைப்பாளராகிய பிரம்மாவினால் தொகுக்கப்பட்ட பிரம்ம சம்ஹிதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பகவான் கிருஷ்ணன் நிலையான ஆனந்தமயமான உயர்ந்த உருவத்தை பெற்ற பரமபுருஷ பகவான் ஆவார். கோவிந்தன் என்று அழைக்கப்படும் அவர் மூல முதல்வர். அவர் காரணங்களற்றவர், மேலும் காரணங்களுக்கெல்லாம் காரணமானவர். எனவே நம்மிடையே உள்ள உறவுகளை நாம் அந்த காரணங்களுக்கெல்லாம் மூல காரணமாகிய கிருஷ்ண பகவானின் ஈர்ப்புக்கு உட்படச் செய்தால் மட்டும்தான் உண்மையில் நாம் சகோதரத்துவம் மற்றும் சமத்துவத்துடன் அமைதியாக செயல்பட முடியும். அதிலுள்ள அடிப்படை உண்மைகளை இன்னும் கொஞ்சம் தெளிவாக அறிவதற்கு நாம் நம்மை சுற்றியுள்ள உலகியல் உறவுகளை காண்போம். நம்முடைய சகோதரியின் கணவர் நாம் இதுவரை அறியாதவர். சகோதரியை மணந்தவுடன் நம்முடைய மைத்துனர் ஆகிவிடுகிறார். அவர் நம் சகோதரியுடன் பகிர்ந்து கொண்ட புனிதமான உறவால் இது ஏற்படுகிறது. இந்த பொது உறவினால் நாம் இதுவரை அறியாத மனிதர்களின் மகன்களும் மகள்களும் நமக்கு மருமான்களாகவும் மருமகள்களாகவும் ஆகின்றனர். மறுபடியும் அன்பிற்குரிய அந்த அனைத்து உறவுகளும் சகோதரியையே மையமாக கொண்டுள்ளன. இந்த நிலையில் நமது சகோதரியே அனைத்து உறவுகளுக்கும் ஈர்ப்பு சக்தியாக விளங்குகிறார். அதுபோலதான் நாம் இந்த நாட்டை முக்கிய மைய பொருளாக எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்மை வங்காளி, பஞ்சாபி, ஆங்கிலேயன் என்று ஒரு எல்லைக்குட்பட்ட வெவ்வேறு பிரிவினை சார்ந்த தேசிய பெயர்களால் நம்மை அழைத்துக் கொள்கிறோம். நம்மை ஒரு குறிப்பிட்ட மதத்தை அல்லது நம்பிக்கையை சார்ந்தவர்களாக வெளிப்படுத்திக் கொள்ளும் பொழுது அதை முக்கிய மையமாக வைத்து மறுபடியும் தங்களை இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள் என்று குறிப்பிட்ட பிரிவினை சேர்ந்த பெயர்களால் அழைத்துக் கொள்கின்றனர். எனவே நாம் ஒன்றை முக்கிய மையமாக தேர்ந்தெடுத்துள்ளோம். அதை மற்றவர்களால் நம்முடன் பகிர்ந்து கொள்ள முடியாது. காரணம், நமக்கு முக்கியமாக தோன்றுவது அவர்களுக்கு அவ்வாறு தோன்றுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. இதுடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.